கதிர் வெடித்து பிளம்பு விழ, கடல் வெடித்து சூடாற்ற, முழுமை மிகு நிலப்பரப்பில் முதல் பிறப்பு தோன்றி விழ, நதி வரும் முன் மணல் தரும் முன் முன் தோன்றிய மூத்த தமிழே வணக்கம். அன்பு என்பது கோவில், ஆசை என்பது நாடு, பாசம் என்பது வீடு. இது மூன்றையும் ஒருங்கிணைத்து உள்ளம் எனும் கோவிலை கட்டி வைத்து, கண்கள் எனும் வாசலை திறந்து வைத்து, கண்ணில் வரும் காட்சியை காண செய்து, நல்ல நல்ல பாதையில் போக வைத்து, இறைவனுக்கும் முன்னின்று இருண்ட உள்ளங்களை வெளிச்சமாக்கி, இரும்பு திரையை இதயமாக்கி, சின்ன சின்ன நெஞ்சில் பாசம் வைத்து, பாச நெஞ்சில் வரும் பாசத்தை பேச வைத்துக் கொண்டிருக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களே, பல மரத்து பூக்கள் ஒரு மரத்திலே சங்கமிப்பது போலே இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, அன்பின் பிறப்பிடமாய், அறநெறியின் இருப்பிடமாய், மாசற்ற மாணிக்கமாய், மாற்று குறையா தங்கமாய் இங்கே வந்திருக்கும் பொன்னேரியிலே கோட்டாட்சியராக பணிபுரிந்த ஐயா அவர்களை என்னுடைய அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழின் மேன்மையை உயர்த்துவதற்கும் தமிழின் ஆழத்தையும் சுவையையும் புரிந்து கொள்வதற்கும் பல வகை பல வழிகள் உண்டு. கதை எழுதுகிறார்கள், கட்டுரை எழுதுகிறார்கள், நாவல் எழுதுகிறார்கள், கவி கவி கவிதை எழுதுகிறார்கள். கதைக்கும் கட்டுரைக்கும் நாவலுக்கும் இல்லாத சிறப்பு கவிதைக்கு உண்டு. கருத்தின் விதை கவிதை, அவ்வளவுதான். நாவல்களிலும் கட்டுரைகளிலும் கவிதைகளில் நாவல்களிலும் கட்டுரைகளிலும் கதைகளிலும் ஆங்கிலம் போன்ற பிற சொற்கள் கலந்து வரும். ஆனால் கவிதையிலே தமிழ் இலக்கண இலக்கியங்கள், தமிழ் வார்த்தைகள் மட்டுமே வரும். இதுதான் கவிதை. அப்படி பிற மொழிகள் கலந்தால் அது கவிதை அல்ல, எழுதுபவர்கள் கவிஞர்களும் அல்ல. கவிதையின் மூலமாக ஒருவரை ஆட்படுத்த முடியும். அதாவது கவிதை என்பது ஒரு மெஸ்மெரிசம். இந்தியா சுதந்திரம் பெற்றது. மகாத்மா காந்தி பல போராட்டங்களை நடத்தினார். உப்பு சத்தியாகிரகம், பல பேரணிகள், உண்ணாவிரதங்கள் நடத்தினார். ஆங்கிலேயரை எதிர்த்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தனி ஒரு ராணுவம் கட்டினார். ஆனால் அவற்றையெல்லாம் மிஞ்சிய விஷயங்கள் கவிக்குயில் சரோஜினி தேவி, புரட்சி கவி பாரதியார் நடத்தினார். சுதந்திரத்திற்கு முன்பு சென்னை மாகாணமாக கர்நாடகம், கேரளம், ஆந்திரம் அனைத்தும் சென்னை மாகாணமாக இருந்தது. பண்டை தமிழும் தமிழில் மலர்ந்த பன்னிகர் தெலுங்கு, துளு, மலையாளம், கண்ட நிகர் கன்னடம் என்னும் மொழிகள் கமழ கலைகள் சிறந்த தமிழ் திருநாடு என்று சொல்வார்கள். இந்த நாலு ஸ்டேட்டும் சேர்ந்து சென்னை மாகாணமாக தமிழ்நாடாக இருந்தது. அந்த நாடு தென்னிந்தியா என்று சொல்வார்கள். தென்னிந்தியாவின் அனைத்து இளைஞர்களையும் உசுப்பேற்றிய, சுதந்திர வேட்கைக்காக உசுப்பேற்றிய ஒரு கவிதை செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தையர் நாடெனும் போதினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்று பாரதி எழுதினார். அந்த பாடல் தான் தென்னிந்தியாவில் உள்ள அத்தனை இளைஞர்களுக்கும் அந்த சுதந்திரத்திற்கான வேட்கையை, வேகத்தை ஏற்படுத்திய கவிதை. ஒரு கவிதையின் மூலமாக எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். ஒரு மொழி பற்று இருக்க வேண்டும். மொழி பற்று. இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு ஒரு நாள் முன்னாடி பாகிஸ்தான் சுதந்திரம் பெற்றது. பாகிஸ்தானின் முதல் அதிபர் முகமது அலி ஜின்னா. முகமது அலி ஜின்னா சுதந்திரம் பெற்ற பாகிஸ்தான், அந்த பாகிஸ்தானில் உள்ள ஒரு அன்றைக்கு ஒரு ஸ்டேட்டாக இருக்கின்ற வங்கதேசத்திற்கு செல்கிறார். லட்சம் லட்சம் மக்கள் முகமது அலி ஜின்னாவின் வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. முகமது அலி ஜின்னா அந்த மக்களிடையே உரையாற்றுகிறார் ஹிந்தியிலே. ஒரு இளைஞன், ஜின்னா வாயை மூடு, நீ உரையாடுவதென்றால், நீ வாய் பேச வேண்டும் என்றால் எங்கள் வங்க மொழியிலே பேசு, இல்லை என்றால் பேசாதே என்று சொல்கிறான். ஆனால் முகமது அலி ஜின்னா திரும்பவும் பேசுகிறார். திரும்பவும் அந்த இளைஞன் கத்துகிறான், ஜின்னா வாயை மூடு, நீ பேசுவதென்றால் எங்கள் வங்க மொழியிலே பேசு, இல்லை என்றால் பேசாதே என்று சொல்கிறான். ஆனால் நேதாஜி சாரி ஆனால் மெய்காப்பாளர்கள், முகமது அலி ஜின்னாவின் மெய்காப்பாளர்கள் அந்த இளைஞனை குண்டு கட்டாக தூக்கி வெளியே வீசுகிறார்கள். அந்த இளைஞன் தான் பிற்காலத்தில் வங்க தேசத்தையே கட்டிய அந்த முஜிபுர் ரஹ்மான். முஜிபுர் ரஹ்மான் ஒரு முஸ்லீம், முகமது அலி ஜின்னா ஒரு முஸ்லீம். ஆனால் அந்த இளைஞன் தன்னுடைய மதத்தை காட்டிலும் மொழியை நேசித்தான். மொழியை நேசித்ததன் காரணத்துக்காக காரணமாக அந்த நாட்டு மக்கள் வங்க தேசத்தையே கொடுத்தார்கள் முஜிபுர் ரஹ்மானிடத்திலே. அதுதான் மொழி பற்றாளன். மொழி பற்றாளனுக்கு எந்த வகையிலும் மக்கள் துரோகம் செய்ய மாட்டார்கள். குழந்தைகளே, மாணவ செல்வங்களே, நீங்கள் கவிதை எழுதும் போது பாசிட்டிவாக எழுத வேண்டும், நேர்மறையாக எழுத வேண்டும், எதிர்மறையாக எழுதக்கூடாது. நேர்மறையாக எழுத வேண்டும் என்றால் ஒன்றுமே இல்லை. இதோ எழுதி கொண்டிருக்கிறதே மின்சார பல்பு. இந்த மின்சார பல்பை தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடித்தார். அவர் கண்டுபிடிப்பிற்கு முன்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முறை தோற்று போனதாக நாம் பத்திரிகையிலே படித்திருக்கிறோம். மின்சார பல்பை கண்டுபிடித்து விட்டார். மறுநாள் பத்திரிகை நண்பர்கள் கேட்கிறார்கள், மிஸ்டர் எடிசன் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தோல்விகளுக்கு பின்னாலே ஒரு மின்சார பல்பு வெற்றி என்று. அதுக்கு அந்த இளைஞன் சிரித்துக் கொண்டே, அந்த தாமஸ் ஆல்வா எடிசன் சிரித்துக் கொண்டே சொல்கிறார், யார் சொன்னது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முறை நான் தோற்று போனேன் என்று? தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முறையும் ஒரு மின்சார பல்பை எப்படியெல்லாம் கண்டுபிடிக்க கூடாது என்பதை நான் கற்றுக்கொண்டேன் என்று சொன்னார்.
இதுதான் பாசிட்டிவ் அப்ரோச். பாசிட்டிவாக கவிதை எழுதுங்கள். ஏனென்றால் நெகட்டிவாக ஒரு கவிதை இருக்கிறது. அந்த நெகட்டிவ் கவிதையானால் என்ன விளைவு ஏற்பட்டது என்பதை நான் சொல்கிறேன். கவியினில் பொருளென, கரும்பினில் சுவையென, காவினில் மலரென, நிலவினில் குளிரென, நிலமிசை வளமென, குலவிடும் அருவி குழலிடும் மொழியென, உலவிடும் காற்றில் ஏறிடும் இசையென, அலையெழும் கடலில் ஆடிடும் நொறியென, கலைமணம் கமழ கூடிய என் கவிஞன் இந்த இருபதாம் நூற்றாண்டின் ஈடு இணையற்ற கவிஞன் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு சத்யா ஸ்டுடியோவிலே பாட்டு எழுதி கொண்டிருக்கும் போது மறுமுனையிலே ஒரு டெலிபோன் ஒலிக்கிறது. டெலிபோனை எடுக்கிறார். அவருடைய அண்ணன் மகன் பஞ்சு அருணாச்சலம் பேசுகிறார். சித்தப்பா, எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது, நீங்கள் உடனே வந்து குழந்தையை பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார். அதற்கு கண்ணதாசன், நான் புரட்சி தலைவருக்கு பாட்டு எழுதி கொண்டிருக்கிறேன், என்னால் உடனே வர முடியாது. ஏனென்றால் அந்த ரிசீவரை குழந்தையின் வாய் அருகே கொண்டு போய் வை, அந்த குழந்தையின் அந்த மழலையின் அழுகை குரலை, அந்த சத்தத்தை நான் கேட்க வேண்டும் என்று சொல்கிறார். அதற்கு பஞ்சு அருணாச்சலம் சொல்கிறார், சித்தப்பா, குழந்தை நன்றாக தூங்கிக் கொண்டிருக்கிறான், எழுப்பட்டுமா என்று சொல்கிறார். அதற்கு கண்ணதாசன், அவனை எழுப்பாதே, அவன் அப்படியே தூங்கட்டும், ஆழ்ந்த துயிலினிலே அமைதியினை காணட்டும், அவன் இப்பொழுது தூங்கும் தூக்கமே சுகமான தூக்கம், அவன் எழுந்திருக்குங்கால் என்னென்ன இடர் வருமோ, எங்கெங்கு அடிவிழுமோ, முறைகேடா துணை வருமோ, வெயில் நனைத்து வருமோ, வியர்வை தரித்து வருமோ, அம்மா பசி என்று அலைகின்ற நிலை வருமோ, காதல் வருமோ, காதலுக்கு தடை வருமோ, நன்றியில்லா நண்பர்கள் நாற்புறமும் சூழ்வாரோ, நலம் இழந்த பெண்ணொருத்தி நாயகியாய் வருவாரோ, அவனை எழுப்பாதே, அவன் அப்படியே தூங்கட்டும் என்று சொன்னாராம். அந்த குழந்தை அப்படியே இறந்து விட்டதாம். இந்த சொல்லாற்றல் கவிஞர் கண்ணதாசன்.